அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த ஆறுதல் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை ஆண்டவர் தாமே நிச்சயமாக ஆறுதல் படுத்துவார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அப்படியாக நாங்கள் தொடர்ந்து செபிக்கிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். யோவேல் தீர்க்க தரிசன புத்தகம் இரண்டாவது அதிகாரம், அதில் உள்ள இருபத்தி ஏழாவது வசனத்தையும் நாம் அதன் கடைசி பகுதியையும் நாம் வாசிப்போம். நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவர் என்றும் நானே உங்கள் தேவனாய் கர்த்தர், வேறொருவரும் இல்லை என்றும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என கருமையான தேவனுடைய ஜனங்களே, ஆண்டவர் இந்த இடத்துல எவ்வளவு உரிமையோடு தம்முடைய ஜனங்களை சொல்லுகிறார் பாருங்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் தம்முடைய ஜனங்களை உரிமையோடு என் ஜனங்கள் என்று சொல்லி ஆண்டவர் உரிமை எடுத்துக்கொள்கிறார். ஆம், எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, இந்த உலகத்திலே உங்களை உரிமையோடு உங்களை நேசிக்க, உரிமையோடு உங்களை அரவணைக்க, உரிமையோடு உங்களை திட்ட ஆள் இல்லை என்று கூட நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை உரிமையோடு கூட என் ஜனங்கள், என் ஜனங்கள் என்று சொல்லி உங்களை தமக்கு சொந்தமானவர்களாக அவர் பாவித்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஒருவேளை நீங்கள் வெட்க வெட்கத்துக்குரிய சூழலுக்கு நேராக கடந்து சென்று கொண்டிருக்கிற இந்த வசனம் சொல்கிறது போல, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளினாலே மற்றும் கடன் பிரச்சனைகளினாலே மற்ற பலதரப்பட்ட பிரச்சனைகளாலே வெட்கப்பட வேண்டிய வெட்கமான ஒரு சூழலுக்கு நேராக கடந்து சென்று கொண்டிருக்கலாம். மரியாளும் இப்படித்தான் ஒரு சூழலுக்கு நேராக கடந்து சென்றார்கள். திடீரென்று ஒரு நாள் தேவதூதன் தோன்றி, மரியாளே, நீ கர்ப்பமடைந்து ஒரு குமாரனை பெறுவாய் என்று சொல்லி. மரியாளுக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் எப்படி கர்ப்பமடைய முடியும், இன்னும் திருமணமே ஆகவில்லையே என்று சொல்லி. ஆனால் தேவதூதன் சொல்லுகிறார், திருமணம் ஆவாததற்கு முன்பதாகவே நீ கர்ப்பமாக போகிறாய் என்று சொல்லி. மரியாளுக்கு ஒரே கலக்கம். அப்படி ஆகிவிட்டால் எனக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற என்னுடைய கணவர் என்ன நினைப்பார்? ஒரு வெட்கமான சூழல். என்னை சுற்றியுள்ள ஜனங்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று சொல்லி ஒரே குழப்பம் இவளுக்கு. என்ன சொல்லுவது என்றே தெரியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழல், ஒரு வெட்கமான சூழலுக்கு நேராக இதை அக்செப்ட் பண்ணி கொள்ள வேண்டுமா என்று சொல்லி அவள் குழம்பி போயிருக்கிறாள். ஆனால் தேவதூதன் இதற்கு பின்பதாக இருக்கிற ஆண்டவருடைய தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுவதை, இவளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே இவளுடைய வயிற்றில் வந்து பிறக்கப் போகிறார் என்பதை நினைத்து ஒரு சந்தோஷம் இருக்கிறது. அந்த சந்தோஷத்தை பற்றி அவளுக்கு எடுத்து சொன்னவுடன் உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்று தன்னை ஒப்பு கொடுத்தாள். ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு நேராக நீங்கள் கடந்து சென்று கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை வெட்கப்படுத்துவதற்கு அல்ல, உங்களை மகிமைப்படுத்துவதற்காகவே இப்படிப்பட்ட சூழல்களிலே உங்களை அனுப்பி கொண்டிருக்கிறார். இந்த சூழல்களை பார்த்து உங்களுடைய வெட்கத்தை நீங்கள் உறுதி செய்துவிட வேண்டாம். ஆண்டவர் இவைகளை அற்புதமாக மாற்றுவார். இருபத்தி ஐந்தாவது வசனம் இப்பொழுது வாசித்த யோவேல் இரண்டு இருபத்தி ஐந்துல வசனம் சொல்கிறது, வெட்டு கிளிகளும் பச்சை பு கிளிகளும் பச்சை புழுக்களும் முசுக்கொட்டை பூச்சிகளும் பட்சித்த வருஷத்தின் விளைவை நான் உங்களுக்கு தருவேன். ஆம், நீங்கள் வெட்கத்தை அனுபவித்த நாட்களுக்கு பதிலாக ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் உங்களுக்கு செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.